சத்தமில்லாமல் பிரசித்தி பெற்ற திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த இசைஞானி இளையராஜா. திருவாரூரில் உள்ள பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த திருவாரூர் தியாகராஜ கோவிலில் சர்வதேச பரிகார தலமாகவும் பஞ்சபூத தலங்களில் பூமிக்குரிய தலமாகவும் விளங்கி வருகிறது. இந்த கோவில் எந்த ஆண்டு கட்டப்பட்டது என்பது குறித்த எவ்வித வரலாறும் ஆவணமும் இல்லாத காரணத்தினால் தஞ்சாவூர் பெரிய கோவிலை விட பழமையான கோவிலாக இந்த கோவில் கருதப்படுகிறது. இந்த கோவிலில் சிவபெருமான் தியாகராஜ சுவாமியாகவும் அம்பாள் கமலாம்பாள் ஆகவும் அருள் பாலித்து வருகின்றன. இந்த கோவிலுக்கு தினம்தோறும் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்களிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் பிரபல இசையமைப்பாளர் இசைஞானி இளையராஜா தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு கோவில்களில் சமீப காலமாக சுவாமி தரிசனம் செய்து வருகிறார். அந்த வகையில் சமீபத்தில் ஆண்டாள் கோவில் அவர் தரிசனம் செய்யும் பொழுது கருவறைக்குள் அவர் அனுமதிக்கப்படவில்லை என்கின்ற சர்ச்சை எழுந்தது. இந்த நிலையில் ஊடகம் மற்றும் காவல்துறையினருக்கும் தகவல் தெரிவிக்காமல் திடீரென பிரசித்தி பெற்ற திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் அவர் சுவாமி தரிசனம் செய்துள்ளார். குறிப்பாக இன்று இரவு திருவாரூர் தியாகராஜ கோவிலுக்கு வருகை தந்த இசைஞானி இளையராஜாவிற்கு ஆலய நிர்வாகம் சார்பில் மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அவர் திருவாரூர் தியாகராஜர் சந்நிதி மற்றும் கமலாம்பாள் சந்நிதி உள்ளிட்ட பல்வேறு சந்நிதிகளில் அவர் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு திருச்சி புறப்பட்டு சென்றார். அவரது வருகை ரகசியமாக வைக்கப்பட்டிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.